நடிகரும் இயக்குனருமான மனோஜ் காலமானார் என்ற செய்தி நிறைய பேரை அதிர்ச்சிக்குள்ளாக்குச்சு. பெரிய டைரக்டரோட மகனா இருந்துட்டு வெற்றி பெற முடியலையே, நடிப்பு வரல இவருக்குன்ட்டு நிறைய பேர் கமெண்ட் அடிச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கு ரொம்ப தன்மையா என் இடத்துல இருந்து பாரு, மற்றவங்க கிட்ட போய் வெளியில பேசாத, இழந்தவனுக்கு மட்டும்தான் இழப்பின் வழி தெரியும்ட்டு அவர் சொன்ன வீடியோ இப்போ ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. எனக்கு தான் தெரியும் நான் என்ன கஷ்டப்படுறேன்ட்டு, என்னடா இப்படி ரிஜெக்ட் ஆகிருக்கேன்ட்டு ஆரம்பத்துல வழியா தான் இருந்துச்சு, தூக்கி போடு, உனக்குன்னு இருந்தா வந்து சேருன்ட்டு போக போக எல்லாத்தையும் நான் ஈஸியா எடுத்துட்டேன்ட்டு மனோஜ் பேசிய வீடியோலாம் இப்ப ஃபேமஸா போயிட்டு இருக்கு. இதுக்கு நடுவுல பாருங்களேன், நடிகர் அஜித்குமார் மனோஜை பார்த்து கெட்ட வார்த்தையில பேசியிருக்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயம் கசிஞ்சிட்டு வருது. ஆக்சுவலி அதுல இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை என்னன்னு பாத்தீங்கன்னா, தன்னுடைய சினிமா அனுபவம் பத்தி மனோஜ் ஒரு டைம் பேசியிருக்காரு. அப்போ தாஜ்மஹால் படப்பிடிப்பின் போது திருப்பாச்சி அருவாள பாட்டு முடிஞ்சதும் அதை அஜித் சார் கிட்ட போட்டு காட்டினேன் நானு. அப்ப அஜித் என்னை பார்த்து கெட்ட வார்த்தையில திட்டுட்டு, டேய் நாங்கெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இங்க கிடக்குறோம், உனக்கு ஈஸியா கிடைச்சிருக்கு பத்தியா, ரொம்ப ஜாலி பர்சன்டா நீ, உனக்குன்ட்டே இந்த பாட்டெல்லாம் வந்திருக்கு அப்படின்ட்டு ரொம்ப தமாஷா சொல்லியிருக்கிறாரு. இதை யாரும் சர்ச்சையாக்காதீங்க, அஜித் சாருக்கு என் மேல தனி பாசம் இருக்கு, நீ கலக்கு மனோஜ, உனக்கு வாழ்வு தான் அப்படின்ட்டு கிண்டலா தமாஷா பேசின இதெல்லாம் வந்து அஜித் உடனே வந்து மனோஜ் அப்போ கெட்ட வார்த்தையில பேசிட்டாரு அப்படி இப்படின்ட்டு பேசினாங்க. ஆனா ஒரு ஃப்ரெண்ட்லியா ஒரு நல்ல இவங்களுக்குள்ள ஒரு நட்பு இருந்திருக்கு, அதன் அடிப்படையில தமாஷா இதை பேசியிருக்கிறாரு. அதுதான் இப்ப வந்து அப்படி இப்படின்னு பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பட் அதுவும் நல்லா தான் இருக்கு, அஜித் சார் எப்பவுமே வந்து ஒரு உரிமையா பேசுவாரு அப்படின்னு நிறைய பேரும் பாசிட்டிவா சொல்லியிருக்கிறாங்க. மனோஜ் நடித்த படங்களை 90s கிட்ஸ்களை மட்டும் இல்லைங்க, சினிமா ரசிகர்களையும் கவர்ந்த படம்னா வருஷமெல்லாம் வசந்தம். இந்த படம் தான் அவருடைய கரியர்லேயே ஒரு நல்ல ஒரு படம்ட்டு பேர் கொடுத்தது. அதுக்கப்புறம் இன்னுமே அவர் நல்லா வளருவாருன்னு எதிர்பார்த்த படங்க அது. ஆனாலும் பாருங்களேன், நம்ம மனோஜ்க்கு அதுவும் கூட பெருசா கை கொடுக்கல. அதுக்கப்புறம் அதே போலான படங்கள் எதுவுமே கூட அவருக்கு வந்து அவர் வந்து மேலோக்கி விடுறதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுக்கலன்னு தான் சொல்லலாம். இந்த படத்துல வரக்கூடிய எங்கே அந்த வெண்ணிலா பாடலை பகிர்ந்து ரசிகர்கள் மனோஜுக்கு இரங்கல் தெரிவிக்கிறாங்க. இந்த படம் அவருக்கு ரொம்ப பிரேக் கொடுத்த படம். ரொம்ப சாதுவா ஒரு தலை காதலனா வந்து எல்லாருடைய இதயத்தையும் கவர்ந்தவர் இன்னைக்கு உயிரோட இல்லை அப்படின்னு நினைக்கும் போது ரசிகர்களாகிய நம்மளாலே இதெல்லாம் ஏத்துக்க முடியல. அவங்களுடைய குடும்பம் இதை எப்படி தாங்கிக்குதுன்னு தெரியலையேன்னு தான் நமக்கு பேச தோணுது. தாஜ்மஹால்ல சொட்ட சொட்ட நனைய வைத்து விட்டு கரைந்து போனதாக கண்ணீரோட நிறைய பேர் பேசிட்டு வராங்க. மீண்டும் அந்த வெண்ணிலா கையில் வராது என்று தெரிந்தே சென்று விட்டாரோ அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து அவரை பத்தி உருக்கமா பேசிட்டு வராங்க. அவ்வளவுதான் லைஃப் அப்படின்றதுக்கு இதுவும் ஒரு உதாரணம்.